நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இதுவரையிலும் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, வருட பலன்கள், மாத பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வித்தியாசமா நம்மை நாம் தெரிஞ்சுப்போம். ஏன்னா வாழ்க்கையில பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஜனனி ஜன்ம சௌக்கியானாம், சௌக்கியமா இருக்கிறதுக்காக தான் நம்ம வாழ்க்கை எடுத்திருக்கோம். ஆனா சௌக்கியமா இருக்கோமா அப்படின்னா கஷ்டங்கள் நிறைய இருக்கு. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குமா? நமக்கு இப்ப என்ன தசை நடக்கிறது? இப்போ என்றென்றும் ஏற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, மேஷம் அப்படின்னாலே அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரங்கள். 3 நட்சத்திரங்கள்ல அஸ்வினி கேது திசையில ஆரம்பம், அதாவது செல்லு போக இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி வந்து சுக்கிர திசையில ஆரம்பம், கிருத்திகை வந்து சூரிய திசையில ஆரம்பம். இப்போ நம்ம எந்த திசையில் இருக்கிறோம், அந்த திசையில் இருந்தோம்னா நமக்கு என்ன சார் லாபம்? அவ்வளவுதான். ஏன்னா தசாநாதன் முதல்ல ஒரு லக்னம் நல்லா இருக்கணும். நம்முடைய ஜாதக கட்டம் நம்மளுக்கு மெஜாரிட்டி தெரியும். ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே லக்னம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த லக்னம் அப்படிங்கிறது அந்த லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்போ மேஷம் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். அடுத்தது ரிஷபம்னா ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். இப்படி லக்னாதிபதி. அடுத்தது சந்திரன் இருக்கக்கூடியது சந்திரா லக்னம்னு சொல்லுவோம். சந்திரா லக்னத்துக்கு அதிபதி. இப்ப சந்திரன் மேஷத்துல இருந்தான்னா அது என்ன, சந்திரன் விருச்சிகத்துல இருந்தான்னா செவ்வாய் அதிபதி, சந்திரன் வந்து கன்னியில் இருந்தான்னா புதன் அதிபதி. இப்படி சந்திரா லக்னம். இது இரண்டாவது. மூன்றாவது, இப்ப நமக்கு என்ன தசை நடக்கிறது சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிர தசை நடக்கிறது, சூரிய தசை நடக்கிறது, ராகு கேது திசை நடக்கிறது அப்படின்னு என்ன தசை நடக்கிறது, அந்த தசாநாதன் எங்க இருக்கான்? இந்த 3 பேரும் நல்ல பொசிஷன்ல இருந்தான்னா நம்ம கவலையே பட வேண்டாம் சார். சார் எனக்கு 2 பேர் இருக்கா, ஒண்ணு சரியில்லை, பார்க்கலாம் எப்படி எப்படி நாம எடுத்துன்னு போலாம். ஏன்னா இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறதே தசையை கொண்டு. இப்ப நமக்கு என்ன தசை? இப்ப முதல்ல மேஷராசிக்காரர்களாய நமக்கு சூரிய தசை. சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா சூரியன், அந்த மாதிரி ஆரம்பிச்சோம்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி இப்படி ஆரம்பிச்சோம். நமக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்துல நாம சொன்னோம் சூரிய தசை இருந்ததுன்னா எப்படி அப்படின்னு. ஏன்னா மேஷத்துக்கு சூரியன் உச்சம், மேஷத்துல சூரியன் உச்சம், ஏழுல நீச்சம், அதாவது துலாத்துல நீச்சம். இப்ப சூரியன் உச்சம், அந்த சூரியனுடைய தசை நமக்கு நடக்கிறது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 24 25 வயசுல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த தசை வரலாம். அந்த சூரிய தசை நமக்கு என்னென்ன கொடுக்கும்? சூரியன் அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் இருக்கு சார். முதல்ல நம்முடைய சூரியன்னா நம்முடைய ஆத்மா.
தந்தை, தாய் தந்தையில தந்தை, கண்கள்ல ரெண்டு கண்கள் சூரியன் சந்திரன், அதுல வலது கண். அதற்கு அடுத்தது இப்படி நிறைய சொல்லிட்டு போனா சூரியன்னா என்னென்ன அப்படின்னு சேவை, சூரியன் அப்படிங்கிறது ராஜயோகம், ராஜ சேவை, கவர்மெண்ட்ல சேவை பண்றது, தபஸ் பண்றது, பஞ்சலோக இது அட்ராக்ஷன், மற்றவர்களை வசீகரிக்கும் தன்மை. அதற்கு அடுத்தது இதற்கான நிறைய யானை, கோதுமை, அந்த மிளகு, இப்படி மலை, இது எல்லாம் நம்ம எப்படி கன்சிடர் பண்ண போறோம் நமக்கு. அதற்கு அடுத்தது சூரியன் அப்படின்னா நம்ம சொல்லிட்டோம் ஒரு பர்சனல் சோல். அதுக்கு அது மட்டும் இல்லை, லேண்ட், நிலம், செவ்வாயும் அதுல வருது, ஃபாதர், டேஸ்ட். அதுக்கு அடுத்தது டிசீசஸ், எங்கெங்க வருது, ஹெட்டு, போனு, இதுல வரக்கூடிய டிசீசஸ். அதற்கு அடுத்தது காட்லினஸ், பவர், கடவுளுடைய அனுகிரகம். மெயினா சூரியன் தான் எல்லாத்தையுமே, ஒளி கிரகம். இந்த ஒளியை வச்சுதான், சூரியனை வச்சுதான் எல்லா கிரகமும் சுத்தின்னு இருக்கு. அந்த ஒளியை தான் வாங்கி நமக்கு கொடுக்கறது, அதிகமா கொடுக்கறது சந்திரன், மற்றவை கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறது. அதனால இவை எல்லாம் நம்முடைய ஃபார்ச்சூன் கூடியது, ஹாப்பினஸ், நம்ம ஜாலியா இருக்கிறதுக்காக என்னென்ன வழி கோலக்கூடியது, நம்முடைய கேரியர், இதையெல்லாம் சொல்லக்கூடியதுதான் சூரியன். அந்த சூரியன் நமக்கு நல்லா இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் ஜாதகம். அந்த சூரியன் செவ்வாயோடு சனியோடு பார்க்கப்படாமல் கலக்காமல் இருந்தான்னா மிக மேன்மையாக இருக்கும். சூரியன் குருவால் பார்க்கப்பட்டாலும் சுக்கிரனால் பார்க்கப்பட்டு சேர்ந்து இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். இது சூரியன். இப்ப சூரிய தசை நடக்கிறது சார். சூரிய தசை நமக்கு 6 வருஷம் தான். சூரிய தசை நடக்கிறதுன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை கிட்டத்தட்ட ஒரு 22 வயசுல வரும். அதுவே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை ஒரு 15 வயசுலயே வந்துடலாம். 15 6 21 வயசு. சூரியன் நல்ல நிலைமையிலிருந்து சூரியனுடைய தசையில் குரு புக்தி வந்தால் அந்த என்ன குரு நமக்கு 12ஆம் வீட்டுக்குடையவன், 7 8 9ஆம் வீட்டுக்குடையவன், 9க்கும் 12க்கும் உடையவன் குரு. அந்த 9ஆம் வீட்டுக்குடையவன் குரு அப்படிங்கிறதுனால 7ஆம் வீடு நமக்கு வந்து சுக்கிரனுடைய வீடு. இந்த மூன்றையும் வைத்து பார்க்கும்போது குருவனுடைய பார்வை நமக்கு இருந்ததுன்னா 7ஆம் வீட்டுக்கோ அல்லது சூரியனுக்கோ சூரியன் இருக்கும் இடத்திற்கோ சூரியனோடு சம்பந்தப்பட்டு இருந்ததுன்னா சூரிய தசையில் நாம் நினைத்த காரியம் நடக்கும். இரண்டு காரியங்கள் மெயினா ஒரு லைஃப் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஒன்று மேரேஜ், இன்னொன்னு பதவி. அதாவது பதவி அப்படின்னா உத்தியோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது பிசினஸ். இந்த 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி சனி, சூரியன், சுக்கிரன், தென் குரு, இவர்கள் 10ஆம் இடம்.
இந்த கனெக்டிவிட்டியில சூரியன் இருந்தாலும் அந்த சூரிய தசை ஏழியா வர்ற போது நமக்கு நிச்சயமாக ஒரு அருளை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். சரி சார், இதெல்லாம் சொல்றது கரெக்டு. சூரிய திசை நமக்கு இருக்கு. இந்த சூரிய திசை நல்லா இருந்ததுன்னா சூரியன் நீங்க சொல்ற மாதிரி ஓஹோன்னு இருக்கும். நல்லா இல்லைன்னா என்ன ஆகும்? ஒன்னும் ஆகாது. கவலையே படாதீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நாம செய்யற போது அவை நம்மை ஏற்றி கொடுக்கும். சின்ன விஷயங்கள் நம்ம செய்யற போது அவை நம்மை தூக்கி கொடுக்கும். அதாவது சூரியன் முக்கியமா அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள். இந்த அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளோடு நாம தொடர்பு வச்சுட்டு இருந்தோம்னா நிச்சயமாக இந்த சூரிய திசை நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இப்ப கிருத்திகை அப்படின்னு எடுத்தோம்னா கிருத்திகை முதல் 6 வருஷம் சூரிய திசை நம்ம செல்லு போக மீதிதான் இருக்கும். அதுல அந்த சூரிய திசையே இருக்காது. சப்போஸ் கிருத்திகையில நமக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் திசை இருந்ததுன்னு வச்சுக்கோ, 15-16 வயசுல செவ்வாய் திசை வருது அல்லது ராகு திசை வருது. இப்ப நம்ம ராகு திசையில இருக்கோம். அந்த ராகு திசையில Surya Bukthi, Surya Bukthi வந்தாலும் நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எந்த திசையா இருந்தாலும் அந்த Surya Bukthi வரபோது சூரியன் நல்ல இடத்தில் இருந்தாலும் அரசியல்வாதிகளோடும் ஆன்மீகவாதிகளோடும் நமக்குள்ள தொடர்பு இருந்ததுன்னா நிச்சயமாக அது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியது. இதற்கு அடுத்தது நம்ம முக்கியமா தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, ஏதாவது செஞ்சோம்னா மேல வரலாம், அவ்வளவுதான். இப்ப நாம இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கு, ஏதாவது செஞ்சு அதை வந்து மேன்மைப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். ஏன்னா சூரியன் நாம இருக்கிறது மேஷம், இது ரெண்டையுமே கனெக்ட் பண்ணோம் இல்லையா? மேஷம் அண்ட் சூரியன். மேஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு 12 கட்டங்களிலேயே ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய கட்டம், ரொம்ப இம்பல்சிவ், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், எப்பயுமே கொஞ்சம் எலகன்ஸா காலர் தூக்கி விட்டுக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதனால அந்த பர்சனாலிட்டி அப்படின்னா இண்டிபெண்டன்ட் பர்சனாலிட்டியை பார்த்த உடனே மேஷராசிக்காரர்களுக்கு தெரியும். இதையெல்லாம் ஆனாலும் கூடவே என்னன்னா செவ்வாயினுடைய வீடுங்கிறதால கொஞ்சம் கோபம் அதிகமா வரும். செவ்வாய் எங்க இருக்காருங்கிறத பொறுத்து, செவ்வாய் மேஷத்திலே இருந்தாருன்னா இன்னும் கோபம் அதிகமா வரும். சோ செவ்வாய் எங்க இருக்காருங்கிறத பொறுத்து மற்ற விஷயங்கள் நடக்கும். ஆனால் நாம பாக்குறது சூரியனுடைய தசை. இந்த சூரியனுடைய தசையில இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ற போது நமக்கு தேவையானவை என்னென்ன, நமக்கு சில உடல் உபாதைகள், சூரிய திசையில வரக்கூடிய உடல் உபாதைகள் அப்படின்னம்னா, அதாவது சில சில செவ்வாயும் சேர்ந்து இருந்ததுன்னா ஹார்ட் ரொம்ப சூடு சம்பந்தமான வியாதிகள் வருவதற்கு நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி சூரியன் எங்கேயாவது ஒரு நீச்சனா இருந்தான்னா 6, 8, 12 நீச்சனா இருந்தான்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம்னா புதன், புதனுடைய வீடு, புதனுடைய வீட்டுல இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது, நல்லா இருந்தா நல்ல பொசிஷன் தான். 8ஆம் வீடும் 12, 8ஆம் வீடு தான் ரொம்ப மோசம். ஏன்னா 8ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயினுடைய வீட்டுல இருக்கச்சே சூரிய தசை செவ்வாயினுடைய புக்தி வறுமையானால் அல்லது செவ்வாயினுடைய தசையில Surya Bukthi வறுமையானால் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம.
வியாதிகள் வருவதற்கும், கீழே விழுந்து அடிபட்டு நம்மை நாம கொஞ்சம் சிராய்ப்பு செய்வதற்கும், அதனால் பண விரயம் செய்வதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இது ரெண்டையும் நம்ம பார்த்துக்கணும். இப்ப சூரிய திசை நமக்கு என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிறது நிறைய பலவிதமான இன்பங்களை கொடுக்கக்கூடியது சூரிய திசை. வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்கக்கூடியது, வேலையை கொடுக்கக்கூடியது, நமக்கு பொருளாதாரத்தை வழங்கக்கூடியது. குரு எங்க இருக்கான்றதை பொறுத்து பொருளாதாரத்தை வழங்கக்கூடியது. இவையெல்லாம் எந்த நட்சத்திரமா இருந்தாலும், அஸ்வினி பரணியா இருந்தா திருமணத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சூரியனுடைய தசையிலேயே குரு புக்தியா இருந்ததுன்னா நமக்கு குரு புக்தி வரும்போது என்ன, கிட்டத்தட்ட மூன்றாம் வீட்டுக்குடையவன் மேஷத்துக்கு மூன்றாம் வீட்டுக்குடையவன் புதன், ஐந்தாம் வீட்டுக்குடையவன் சூரியன். அதனால இரண்டாம் வீட்டுக்குடைய சுக்கிரனுடைய புக்தி வரும்போதும் நம்மளுக்கு பண வரவும், குழந்தை அதாவது லைஃப் எக்ஸ்பான்ஷன், வீடு ஒரு எக்ஸ்பான்ஷனுக்கோ அல்லது நம்மளுடைய கணவன் மனைவிக்கு உறவு வளர்வதற்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் சூரிய திசையில் நாம் இருக்கும்போது செய்து கொள்ள வேண்டியது. சூரிய திசையில் நாம் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சோம்னா இன்னும் மேன்மை நல்லா இருக்கும். என்னென்ன செஞ்சா நல்லா இருக்கும் சார்? சூரிய திசையில மெயினா அஸ்வினி நட்சத்திரம் எடுத்துப்போம். அஸ்வினி நட்சத்திரம்னா கேது திசையில் ஆரம்பிக்கிறது. இந்த கேது திசையில் பிறந்தவர்கள் கேது எங்க இருக்கான்னு பார்த்துக்கணும். 6, 12 கேது இருந்தான்னா ஓஹோன்னு இருப்போம். அந்த கேது சூரியனோடு சம்பந்தப்பட்டு அந்த சூரியனால் பார்க்கப்பட்டோ இருந்தான்னா அந்த நாம் பிறந்த தசையிலிருந்து இப்ப நடக்கிற சூரிய திசையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த 6 வருடம் அப்படிங்கிறது கவலை இல்லாமல் செல்லக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கும். அடுத்தது பரணி. பரணி நட்சத்திரம் கிட்டத்தட்ட 15 வயசுல சூரிய திசை வரும். 15 6 21. நாம அவசரப்படாம இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அடிக்கடி டக்கு டக்குன்னு என்ன இளமை இருக்குன்றதுனால எதை எடுத்தாலும் நமக்கு வந்து அந்த ஒரு காம்பீரியம் வீரியம் வரும். எதையுமே நாம செஞ்சிடலாம் அப்படிங்கிற துணி வரும். ஆனால் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது மிக மிக நல்லது. மூன்றாவது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரிய திசையில் தான் ஆரம்பிக்கிறது நம்முடைய லைஃப். அதனால நம்ம இருக்கக்கூடிய ராகு தசை, செவ்வாய் ராகு இரண்டுமே மோராலஸ் ஈக்குவல். அந்த செவ்வாய் ராகுவில் வரக்கூடிய Surya Bukthi என்பது நமக்கு பரபரப்பை கொடுக்கக்கூடியது, எதை எடுத்தாலும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு திராணியை கொடுக்கக்கூடியது, வேகத்தை கொடுக்கக்கூடியது, நிதானத்தை கொடுக்காதது. நமக்கு வேண்டியது நிதானம். சோ இது நமக்கு தேவையானது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு வீட்டுல இருக்கோம், இந்த வீடையும் நாம வந்து சரியா வச்சுக்கணும். இன்னைக்கு நமக்கு நடக்கிறது சூரிய திசை அப்படின்னா, அந்த Surya Bukthi நடக்கிறதுனா சூரியனை நாம என்ன பண்ணினா நமக்கு நன்மை கிடைக்கும். சூரியனை கொஞ்சம் பிளீஸ் பண்ணி வச்சிருந்தோம்னா, இப்போ ஒரு கம்பெனியில வேலை பண்றோம், ஒரு கார்பரேட்ல வேலை பண்றோம், அல்லது கவர்மெண்ட்ல வேலை பண்றோம், நம்மளுடைய மேலதிகாரியை அப்ப இருக்கிற மேலதிகாரியை கொஞ்சம் நம்ம தாஜா பண்ணி வச்சுக்க மாட்டோமா இல்லையா? வச்சுன்னா நம்மளுடைய லைஃப் ஓடும். ஒரு 5 வருஷம் அவர் இருக்கிற வரைக்கும், அவர் ப்ரொமோஷன் வாங்கி போற வரைக்கும், நாம ப்ரொமோஷன் வாங்கி போற வரைக்கும் அவரையும் நாம அனுசரித்து போதல், அவ்வளவுதான். என்ன சார் பண்ணணும் இந்த சூரிய திசையில் நாம என்ன பண்ணணும்? சூரிய திசை இருக்கும்போது நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம் சார். சிம்பிளா அந்த மார்னிங் சூரியன் எழுந்திருக்கும் போது ஒரு வாக்கு, ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் சூரியனை குறித்து வாக் பண்ணினோம்னா ஃபர்ஸ்ட் நமக்கு நல்லதொரு ஏற்றம் கிடைக்கும். எந்த கிட்டத்தட்ட ஒரு இளமை அப்படின்னு நம்ம ஜாகிங் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம். அந்த மார்னிங் சூரிய உதயத்தின் போது அவனை எதிர்கொள்ளுதல், டு பிளீஸ் ஹிம். அல்லது நமக்கு தெரிந்தா சூரியனுடைய காயத்ரி, சூரியனுடைய காயத்ரி 11 தரம் நம்முடைய, அதாவது காலை 6 to 7 ஞாயிற்றுக்கிழமைகளில் சொல்லி வந்தால் மிக மிக ஏற்றம். ஓம் பாஸ்கராய வித்மகே அப்படிங்கிற காயத்ரி, அதை நீங்க சொல்லி வரலாம். அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச சூரியனுடைய ஸ்லோகத்தை சொல்லி வரலாம். இதெல்லாம் மார்னிங் 6 to 7 சொல்லி வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த சூரிய திசையில் இருக்கக்கூடிய நாம் நினைத்தவை நடக்கும் சார், அவ்வளவுதான். ஆனால் கூடவே ஒருத்தர் கேட்பாங்க, சார் என்னுடைய ஜாதக கட்டம் தானே சரியா இருக்கும். நீங்க ஜாதக கட்டத்தை வைத்துதான் அவனை சொல்றோம். இருந்தாலும் கொஞ்சம் கர்மா நம்மளுக்கு எதையாவது பண்ணணும் சார், இல்லையா? இப்ப நம்ம +2 தான் படிச்சிருக்கோம்னா எப்படியாவது ஒரு டிகிரி வாங்கணும், எதை பண்ணியாவது ஒரு டிகிரி வாங்கணும். டிகிரி வாங்கினா போறாது, இப்பெல்லாம் பிஏ படிச்சா போறாது, பிஇ படிக்கணும்ன்றாங்க. அதற்கேற்ற நம்ம எக்யூப் பண்ணிக்கணுமா இல்லையா? சும்மாவே உட்கார்ந்தா நடக்குமா? அந்த காலகட்டத்துல அந்த சூரிய செய்யும் போது இதை நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்து வருதல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடியதா அமைந்திருக்கிறது. இன்னொன்னு, நீங்க வெளியில போகச்சு, அதாவது ஒரு இடத்திற்கு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வெளியில போறோம், அந்த முக்கியமான விஷயத்துக்கு போகும் அப்படின்ற போது ஒரு நமக்கு நாமே நம்மை கொஞ்சம் டீசெண்டா பிளசண்டா போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பிளசண்டா போகணும் அப்படிங்கிற போது சூரியனுக்கு ஏற்றதாக அந்த காலை வேளைகளை அவனை நாம் வணங்கி விட்டு போதல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியது. இதுக்கெல்லாம் மேல இந்த சூரிய திசையில நாம ஏதாவது கஷ்டம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு வந்ததுன்னா நீங்க சூரியனார் கோயில் ஒரு தரம் போயிட்டு வரலாம், போய் சூரியனை வேண்டி வரலாம். அல்லது நவகிரகத்துக்கு சில கோயில்கள்ல தனியாகவே சூரியன் இருப்பார் சார். அந்த சூரியனுக்கு தனியா இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது நம்ம வேண்டுதல் வச்சிருந்தோம், சார் எனக்கு வந்து ஒரு இந்த ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்கல, அல்லது எனக்கு வந்து இந்த 27 வயசாகுது, சூரிய திசை முடிய போறது, கல்யாணம் ஆகல, இப்படி நம்முடைய கோரிக்கைகள் இருந்ததுன்னா அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்காக சூரியனுக்கு பால் அபிஷேகம் செய்து வருதல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 அல்லது 4 வாரங்கள் போறோம். 3 வாரங்கள் செய்தாலே நமக்கு அதனுடைய திருப்தி நிச்சயமாக கிடைக்கும். இதையெல்லாம் நாம செஞ்சு வந்தோம்னா இந்த சூரிய திசை மேஷராசிக்காரர்களாய நமக்கு, அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களாய நமக்கு சூரிய திசையோ அல்லது சூரிய புக்தியோ மற்ற திசையில் வரும்போது நாம் ஏற்றம் பெற வேண்டும் என்று நாம் நினைத்தோமேயானால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாம செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பது சிறிதும் குறைவே கிடையாது சார். இந்த இதுவரைக்கும் நம்முடைய காணொலி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, என்ன வேணுமோ அது கமெண்ட்ல போடுங்க. இன்னும் ஒரு சின்ன விஷயம், நமக்கு மேஷ ராசி தான் மெயின். இந்த மேஷ ராசிக்கு உச்சமாகவன் சூரியன். அந்த சூரியனுடைய தசை, அந்த சூரியன் எங்க இருக்கான்றத நம்ம முதல்ல அறுதியிட்டு பண்ணிக்கணும். இதற்கு மேல ஒரே ஒரு சின்ன விஷயம், நம்மளால நம்மளுடைய வாத்தியார் ப்ரொஃபஸரோ வாத்தியாரோ இருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது ஒரு காணிக்கை, அவர் விரும்பினது அவர் போய் பார்த்து ஒரு 2 பழம் வாங்கி போய் கொடுக்கறது, ஏதாவது சின்ன விஷயங்கள். நம்முடைய குருன்னு சொல்லுவோம், வாத்தியார்னு சொல்லுவோம், ஆசிரியர்னு சொல்லுவோம், ஆச்சாரியன்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் தான் நமக்கு வழிகாட்டி. மார்னிங் ஏந்தவொடனே வழிகாட்டக்கூடிய சூரியன் மாதிரி அவர் நமக்கு வழிகாட்டி. அவருக்கு ஏதாவது செஞ்சு வந்தோம்னா ஒரே ஒரு தரம் செஞ்சுட்டு வாங்க, ஒரு ப்ளீஸ் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேறொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.